ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் போவோம். எல்லா நண்ப காளை வளர்க்குற ஒரு நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காளை கா இப்போ கெடமாடு வேணும்னு வாங்குறாங்க ரைட்டு. ஆனால் அந்த மாடை அவங்க ஒழுங்கான முறையில் தயார்படுத்தாமல் கொண்டு போய் jallikattuல ஊற்றிட்டு அந்த மாடு புடி மாடு ஆயிடுச்சு, இல்லை மாடு போக்கில் போயிடுச்சுன்னா கொண்டு போய் சந்தையில் விற்றுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்க நண்பர்கள் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்க நண்பர்கள் எங்கள் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அங்கே கொண்டு போய் கம்மி விலைக்கு தான் விற்பீங்க. அது நல்ல பொருளாக இருந்தால் கண்டிப்பாக இங்கே காளை வாங்க முடியாமல் வளர்க்குறதுக்காக நிறைய பேர் ஆசைப்பட்டு எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அவங்கள்ட்ட ஒரு நல்ல பொருளாக கொடுத்ததா இருக்கும். நீங்கள் யாருக்கே தெரியாமல் கண்ணை மூடிட்டு கொண்டு போய் சம்சாரிக்கிட்ட விற்கிறது, அந்த மாடு உயிரோடு இருக்குன்னா அது உங்களுக்கு தெரியும்ல, நல்ல முறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு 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 அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் அந்த மாட்டை பார்க்கும்போது நான் தாண்டா அந்த மாட்டை கொடுத்தேன். சப்போஸ் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கூட பாயலாம். நீங்கள் கண்டில் அவுத்து பாயாத மாடு மாடு மண்டை மொத்த மொத்தம் கண்டிப்பாக பாயுது. பணம் இருக்கிறவங்க வாங்கி உடனே வச்சுட்றாங்க, பணம் இல்லாதவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அதனால் எங்களோட ஒரு சின்ன மிகப்பெரிய வேண்டுகோள் என்னென்னா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் கடையில் வாங்குறவங்க எங்களோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் உப்பளச்சேரி மாட்டை கண்டிப்பாக விற்று தரோம். ஏன் இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய இனங்கள் அழிஞ்சிட்டே வருது. நான் அப்போ வச்சுருந்ததில் பாதி ரகம் இப்போ இல்லை. காரணம் என்னென்னா, பணம் இருக்கிறவங்க வாங்கி அந்த மாட்டை விற்றுறாங்க. ஆனால் இன்றைக்கி அதை அந்த அந்த லைனேஜ் ப்ரீடை உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது. இல்லை விதைக்கால இருந்தால் தானே மாடு எடுக்க முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக மெயினாக சொல்கிறேன். உப்பளச்சேரியை மெயினாக பர்டிகுலர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் அதை தான் அதிகமாக நேசிக்கிறோம் அந்த ஒரு விஷயத்துக்காக. Thank you friends, கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.